திருபாத் விபூதியிலே பரிபூர்ண அனுபவம் நடவா நிற்க அது உண்டது ஒரு காட்டாதே. தேசாந்தரகதனான புத்திரன் பக்கலிலே பித்ருஹிருதயம் கிடக்குமா போலே சம்சாரிகள் பக்கலிலே திருவுள்ளம் குடி போய் இவர்களை பிரிந்தால் மாட்டாதே. இவர்களோடே கலந்து பரிமாறுகைக்கு கரண கலேபரங்களை கொடுத்து அவற்றைக் கொண்டு வியாபரிக்கைக்கு ஈடான சக்தி விசேஷங்களையும் கொடுத்து கண்காண நிற்கில் ஆணையிட்டு விளக்குவார்கள் என்ன கண்ணுக்கு தோன்றாதபடி உறங்குகிற பிரஜையை தாய் முதுகிலே அணைத்துக் கொண்டு கிடக்குமா போலே தானறிந்த சம்பந்தமே ஹேதுவாக விடமாட்டாதே. அகவாயிலே அணைத்துக் கொண்டு ஆட்சியில் தொடர்ச்சி நன்ன என்ன விடாதே சத்தையை நோக்கி உடன் கேரனாய் இவர்கள் கர்மங்களிலே பிரவர்த்திக்கும் போது மீட்க மாட்டாதே. அனுமதி தானத்தை பண்ணி உதாசீனரை போலே இருந்து மிக்க பார்த்து நன்மை என்ன பேரிடலாவதொரு தீமையும் காணாதே. நெத்தியை கொத்தி பார்த்தால் ஒரு வழியாலும் பசை காணாதொழிந்தால் அப்பிராபியம் என்ன கண்ண நீரோடு மீளுவது தனக்கேற இடம் பெற்ற அளவிலே என் ஊரை சொன்னாய், என் பேரை சொன்னாய், என்னடியாரை நோக்கினாய், அவர்கள் விடாயை தீர்த்தாய், அவர்களுக்கு ஒதுங்க நிலை கொடுத்தாய். என்ன போலே சுலபத்தை ஏறிட்டு மடிவாங்காயிற்று பொன்மானியன் பொன்னை உரைக்கல்லிலே உரைத்து மழுகால எடுத்து கால்கஞ்சின்னு திரட்டுமா போலே ஜென்ம பரம்பரைகள் தோறும் யாத்ருச்சிகம் பிராசங்கிகம் ஆனுஷங்கிகம் என்கிறார் சுக்கிருத விசேஷங்களை கற்பித்துக் கொண்டு தானே அவற்றை ஒன்று பத்தாக்கி நடத்தி கொண்டு போரும். திரிபாத் விபூதியிலே பரிபூர்ண அனுபவம் நடவா நிற்க அது உண்டது உருக்காட்டாதே. தேசாந்தரகதனான புத்திரன் பக்கலிலே பித்ருஹிருதயம் கிடக்குமா போல சம்சாரிகள் பக்கலிலே திருவுள்ளம் குடி போய் இவர்களை பிணிந்தால் மாட்டாதே. இவர்களோடே கலந்து பரிமாறுகைக்கு கரண கலேபரங்களை கொடுத்து அவற்றைக் கொண்டு வியாபரிக்கைக்கு ஈடான சக்தி விசேஷங்களையும் கொடுத்து கண்காண நிற்கில் ஆணையிட்டு விளக்குவார்கள் என்ன கண்ணுக்கு தோற்றாதபடி உறங்குகிற பிரஜையை தாய் முதுகிலே அணைத்துக் கொண்டு கிடக்குமா போலே தானறிந்த சம்பந்தமே ஹேதுவாக விடமாட்டாதே.
அகவாயிலே அணைத்துக் கொண்டு ஆட்சியில் தொடர்ச்சி நன்னு என்ன விடாதே சத்தையை நோக்கி உடன் கேடனாய் இவர்கள் அசத்கர்மங்களிலே பிரவர்த்திக்கும் போது மீட்க மாட்டாதே அனுமதி தானத்தை பண்ணி உதாசீனரைப் போலே இருந்து மீட்க கிடம் பார்த்து நன்மையென்று பேரிடலாவதொரு தீமையும் காணாது நெத்தியை கொத்தி பார்த்தால் ஒரு வழியாலும் பசை காணாதொழிந்தால் அப்பிராப்பியம் என்ன கண்ண நீரோடே மீளுவது. தனக்கே இடம் பெற்ற அளவிலே என் ஊரை சொன்னாய், என் பேரை சொன்னாய், என்னடியாரை நோக்கினாய், அவர்கள் விடாயை தீர்த்தாய், அவர்களுக்கு ஒதுங்க நிழலை கொடுத்தாய், என்ன போலே சிலவத்தை ஏறிட்டு மடி மாங்காயிட்டு பொன்வாணியன் பொன்னை உரை கல்லிலே உரைத்து மழகாலே எடுத்து கால் கணஞ்சென்னு திரட்டுமா போலே ஜென்ம பரம்பரைகள் தோறும் யாத்ருச்சிகம் பிராசங்கிகம் ஆனுஷங்கிகம் என்கிற சுக்கிருத விசேஷங்களை கற்பித்துக் கொண்டு தானே அவத்தை ஒன்று பத்தாக்கி நடத்தி கொண்டு போரும்.